வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஒரு மிக பழமையான ஆன்மீகமும் அறிவுமிக்கதுமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். புராணம் என்றால் என்ன? புராணம் என்றால் பழைய கதை என்றுதானே பொருள். ஆனால் அது சும்மா கதையா? இல்ல. புராணங்கள் என்பது ஒரு காலத்தின் வாழ்க்கை நடை, தர்மம், நெறிமுறைகள் மற்றும் இறைவனின் லீலைகளை கதைகளில் சொல்லும் ஒரு முக்கியமான மூலதனம். புராணம் என்பது பழைய கால நிகழ்வுகள் மற்றும் இறை அருளின் கதைகள், இறைவனின் லீலைகள், அவதாரங்கள், தர்ம கருத்துகள் மற்றும் குல வரலாறுகள் ஆகியவை இதில் அடங்கும். புராணங்களின் நோக்கம் வேதங்களில் உள்ள ஆழமான ஞானத்தை எளிமையான கதைகளாக சொல்லி அனைத்து தரமான மக்களும் தர்மத்தை புரிந்து வாழ உதவுவது. வேதம் ஞானத்தின் ஆதாரம் மற்றும் புராணம் அந்த ஞானத்தை நம் வாழ்க்கைக்கேற்றவாறு விளக்கும் கதை வடிவம். புராணங்கள் என்பது பண்டைய கதைகளின் தொகுப்பு. அவை இறைவர்களின் வாழ்க்கை வரலாறுகள், அவதாரங்கள், உலக சிருஷ்டி, தர்மம், புண்ணியம், பாவம் பற்றி விளக்குகிறது. வேதங்களில் சொல்லப்பட்ட சத்தியங்களையும் ஞானத்தையும் புராணங்கள் எல்லோருக்கும் புரிய எளிமையான கதைகளாக மாற்றித் தருகிறது. இவை 18 முக்கிய மகா புராணங்கள். ஒவ்வொன்றும் ஒரு தெய்வத்தின் மகிமையை, அவதாரங்களையும் தர்ம கதைகளையும் சொல்கிறது. உதாரணமாக பிரம்ம புராணம், பத்ம புராணம், வைஷ்ணவ புராணம், சிவபுராணம், பாகவத புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்மவைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மத்ஸ்ய புராணம், கல்கி புராணம், கருட புராணம். இந்த புராணங்கள் வெறும் கதைகள் மட்டுமல்ல. இவை நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படும் மதிப்புகளை, நெறிகளை, உண்மைகளை கற்றுத்தருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.